Hello friends, welcome back to Sanasfashion. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ நேற்று SBOவில் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது எவ்வளோ பேர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ எவ்வளோ பேர் பெண்டிங் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. ஸோ இன்றைக்கி மத்தியானம் 2 மணி வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் டைம் இருக்குது. ஸோ இதில் வந்து வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ மொத்தம் அக்செப்ட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா 2,27,351, ரிஜெக்ட் பண்ணவங்க 11,006, சரிங்களா? ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2,38,357 வருது. ஸோ இவ்வளோ கவுண்ட்டு தான் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, அக்செப்ட் அண்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இன்னொரு விஷயம் இதில் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணவங்களுடைய கவுண்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான். ஸோ 2,38,333 சம்திங் நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியுது. ஸோ இந்த அக்செப்ட் பண்ணாமல் 59,240 பேரும் நோட்டீஸ் போர்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை அவங்க வந்து மல்டிபிள் ஐடிஸ் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து அந்த பேசிக் ஐடி வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருப்பாங்க. சில பேர் நோட்டீஸ் போர்டில் இல்லாமல் அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அவங்க எப்போ ஒரு தடவை ஜாயின் பண்ணிவிட்டு அது அப்படியே அந்த 350 ரூபா ஸ்கீமெல்லாம் இருக்கும்போது அந்த டைமில் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் எல்லாம் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் மூலமாக நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ டோட்டல் கவுண்ட் இது தான். ஸோ இனி இந்த கவுண்ட்டில் எவ்வளோ கம்மியாக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்றைக்கி மத்தியானம் வந்து 2 மணிக்கு மேலே இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ ப்ராப்பரான ஒரு அப்டேட் வரும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த எல்லாத்தையும் போய் ரீச் ஆகிருக்கா இல்லை இந்த கவுண்ட் அப்படியே மெயின்டைன் ஆகுதா அப்படிங்கிறது தெரியும். ஸோ யாராவது உங்கள் டீம்லேயோ இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஃபஸ்ட்டு நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் போய் சேரும். அப்போ தான் அவங்க வந்து உடனே இந்த மாதிரி விஷயங்கள் ஃபார்ம் கொடுத்தா அக்செப்ட் பண்ணுறது, ரிஜெக்ட் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். ஸோ நோட்டீஸ் போர்டில் சேரணும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இதுதான், இந்த மெயின் காரணம் இதுக்காக தான். ஸோ இது தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள தெரிய வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளை சேர்த்து விட்டவங்களுடைய கடமை. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரிஜெக்ட் பண்ணுறது அக்செப்ட் பண்ணுறது அவங்களுடைய விருப்பம். மதியோவில் ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதை வந்து இவ்வளோ பேர் மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்சஸ் கிடைக்குமா என்ன அப்படிங்கிறது டவுட்டு தான். பட் பிளாக் ஆயிரும், அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கிடைக்கலாம். இல்லை மறுபடியும் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசான்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணுங்கள். ஒருவேளை மறுபடியும் ஒரு சான்சஸ் கிடைச்சிது அப்படின்னா அதை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலரான ப்ராப்பர் அப்டேட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். Thank you.